வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோடு தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். இது பார்த்தீங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா கோழி கொண்டை செடி. கோழி கொண்டை செடி பார்த்தீங்கன்னா மலர் சாகுபடியிலே ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா கோழி கொண்டையும் கூட. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லாவே ஈல்டு வரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு செலவு ரொம்பவே கம்மிங்க. ஃபஸ்ட்டு நம்ம நிலத்தை எப்படி தயார் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு கலப்பை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சு நம்ம ஒரு ரெண்டு சால் ஓட்டிட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் ரொட்டேட்டர் வச்சு ஓட்டணுங்க. ரொட்டேட்டர் வச்சு மண் வளம் வந்து ரொம்ப புழுதி ரொம்ப தூளாகிற மாதிரி பண்ணிவிட்டு ஸோ பண்ணிட்ட பார்த்துக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கால் பார் ஓட்டணுங்க. நம்ம என்னென்ன பார்த்தோம்னா மூணு அடிக்கு ஒரு கா பார் ஓட்டணும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக மந்தளிச்சுக்கு மந்தாளிச்சுக்குன்னு சொல்லணும்னா எப்படின்னா கொஞ்சம் பெருசாக வந்துடுங்க, வளர்ந்து அதிகமாக இந்த பக்கமும் இந்த பக்கமும் போய்டும். அதனால் நீங்கள் மூன்றடி வீதம் பார் ஓட்டுனீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பூ கரெக்டாக அறுவடை பண்ண சொல்ல உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். அதனால் மறக்காமல் மூணு அடி இப்போ பக்கம் ஓட்டிங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எளிய முறையில் நாற்று எது கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இது எளிய முறையில் நாற்று கிடச்சிரும். நம்மளே ஒரு டைம் விதை யாராச்சும் விவசாயிக்கிட்ட வாங்கி இந்த மாதிரி நட்டுருக்கவங்கக்கிட்ட நல்ல ரகமாக பார்த்து விவசாயிக்கிட்ட போய் விரை கேட்டினா கொடுப்பாங்க. ஸோ அந்த வெ விரையை கொண்டு வந்து உளுத்தி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் நல்லா காய வச்சு சின்னதாக ஒரு நாற்றாங்கால் மாதிரி அமைச்சி ஒரு பத்துக்கு பத்து அப்படின்ற ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு நாற்றாங்கால் மாதிரி அமைச்சி ஸோ அந்த விதையை வந்து அதில் விதைச்சி விட்டு மண் போ மண் மேலே எருவு போட்டு மூடி விட்டு தண்ணி விட்டிங்கன்னா அதுவே முளைச்சி வந்துடும். முளைச்சி வந்து ஒரு ஃபிஃப் பதினஞ்சு நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நடவு ஸ்டார்ட் பண்ணிடலாம். பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி இந்த நிலம் தேர்வு பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த தேர்வு பண்ண நிலத்துல காலில் ஓட்டிட்டு ஓட்டி ஓட்டி வச்சுட்டு நம்ம நட ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. நம்ம என்ன பார்த்தீங்கன்னா அதை அந்த மாதிரி நட சொல்ல என்ன ஒரு கிளைமேட்டு பார்க்கணுன்னா நீங்கள் மழை இருக்கக்கூடாதுங்க. நம்ம நட்டு ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் மழை இருக்கக்கூடாது. சப்போஸ் மழை வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிகப்படியான டேமேஜ் இருக்கும். தண்ணி ஒரு நாள் மழை பெஞ்சிச்சுனாவே மரம் தண்ணி தேங்கிச்சுனாவே நீங்கள் பிடுங்கி நட்ட இடத்துல இருந்து அது அழுகி போயிடுங்க, உங்களுக்கு சரிவர வராது. ஸோ அதனால் மழை இல்லாத டைமு, காய்ச்சல் டைமில், அதுவும் இல்லாமல் இதுக்கு முக்கியமான இடம்னு பார்த்தீங்கன்னா வடிகால் வசதி இருக்கணும், மேட்டு பகுதியாக இருக்கணும். அப்படி இருக்கிற இடத்துல நட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு டேமேஜும் வராது, அழுகலும் வராது. நம்ம நட்டு காப்பாற்றுற வரைக்கும் தான் அந்த ப்ராப்ளம். நட்டு காப்பாற்றிட்டோம்னா அதுக்கப்புறம் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அது மட்டும் இல்லாமல் பூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வெடித்து வரணுங்க. நம்ம பூ ரகத்தை தேர்வு பண்ணுறது ரொம்பவே முக்கியம். நீங்கள் ரகம் சரியில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் இப்போ விற்கவே விற்காது. ஸோ இந்த மாதிரி இருக்கணுங்க, இந்த மாதிரி ரகமாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மார்க்கெட்டில் நல்ல ரேட்டு போகும். அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே கோழி கொண்டைக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது, இருந்துட்டு தாங்க இருக்குது. நம்ம யாருமே பெரும்பாலான விவசாயிங்க யாருமே கோழி கொண்டையை பயிரிட மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கோழி கொண்டை வந்து கொஞ்சம் அறுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் செலவு ரொம்பவே ஈ சிரமம் ரொம்பவே கம்மிங்க. அறுக்கிறதுக்கு மட்டும்தான் செலவு தேவைப்படும், மற்றபடி ஒரு எந்த செலவும் இல்லை. மருந்து அடிக்கணும் பெருசாக மருந்து செலவும் இருக்காது. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அந்த கலருக்காண்டி தான் நம்மளுக்கு மருந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கலர் எப்போல்லாம் இல்லையோ அப்போல்லாம் நம்ம கலருக்கு மருந்து அடித்தோம்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். ஸோ அதனால் அப்போ மட்டும் உங்களுக்கு மருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் நீங்கள் மேக்ஸிமம் ஒரு இருபது சென்ட்டு இருபத்தஞ்சி சென்ட் நடிச்சிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக ஒரு நாற்பதாயிரம் வீதம் வரைக்கும் உங்களுக்கு வருமானம் வரும். அந்த அளவுக்கு தூக்கி கொடுக்குற பயிருங்க இது. நீங்கள் உரம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஃபஸ்ட்டு என்ன உரம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஏபி வைக்கணுங்க. டிஏபி வச்சிங்கன்னா உங்களுக்கு பூ தரமாக இருக்கும். தரமாக இந்த அந்த இந்த சைஸுக்கு வருங்க பூ. ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே டிஏபி வைக்கணும். ரெண்டு உரம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ரெண்டு உரம் மட்டும்தான் நம்மளுக்கு செலவு. இதை பாருங்கள், எந்தெந்த பெருசு இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி மலர்கள் வரும். உங்களுக்கு ஒரு உரத்தை பொறுத்து தான் உங்களுக்கு செடியும் வளரும் அண்டு ஃப்ளவரும் நல்லா பெருசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கூட நீங்கள் வந்துட்டு இதுக்கெல்லாம் குருணை போடுவீங்களா அப்படின்னு கேட்பீங்க. பட் ஆனால் குருணை போட்டே ஆகணும். குருணை போட்டிங்கன்னா அதிகப்படியான கலப்பு வந்து அதிகப்படியான மலர்கள் நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் நீங்கள் குருணையை கண்டிப்பாக ஆட் பண்ணிங்க. பெருசாக செலவு இருக்காது, கொஞ்சமாக தான் செலவு இருக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் செலவுலேயே நிறைய வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழி கொண்ட பயிர் தான். நீங்கள் வேறாச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச கோழி கொண்ட பயிர் செஞ்ச விவசாயிக்கிட்ட நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள், கோழி கொண்டையில் லாபம் இருக்கா, லாபகரமான பயிரா இது, இதனோட ஈல்டு எப்படி இருக்கும், இதனோட மார்க்கெட்டிங் எப்படி இருக்கும் அப்படி சொல்லிட்டு. நம்மளுக்கு கேந்தி சொல்லுவாங்கல்ல, செண்டு மல்லி, செண்டு மல்லின்னு செண்டு மல்லியில் கூட நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து செலவு அதிகங்க. கண்ணே ஒரு ரூபா வரும். இது நம்ம கண் வாங்க போகிறதில்ல, கண் காஸ்ட்டு ஃப்ரீ தாங்க. கண் காஸ்ட் இல்லை, ஃப்ரீ. ஆனால் அப்புறமாட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் பராமரிக்கிறதும் இந்த இதை போட்டு அருவாளை போட்டு அறுக்கணுங்க. ஸோ என்ன எவ்வளோ தூரம் இருக்குன்னா இந்த இவ்வளோ தூரம் போட்டு ஒன்று ஒன்றா அறுக்கணும். ஸோ அது பார்த்தீங்கன்னா பிச்சு பிச்சு போட்டு போயிடலாம் கேந்தின்னு சொன்னால். இது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா அறுக்கணும். ஸோ அதனால தான் உங்களுக்கு டைம் ஆகுமே தவிர மற்றபடி ஒரு எந்த ஒரு டைமும் ஆகாது. அதை விட ப கம்பேர் பண்ணிங்கன்னா செலவு கம்மி தான். அதை விட மார்க்கெட்டிங் ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைமில் இது நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுபா வீதம் விற்கிங்க. இதை நம்பி பயிர் பண்ணலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நடுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடிக்கு ஒன்று நடணும். ஒரு ஒரு கண்ணை நடுறதால நீங்கள் ரெண்டு ரெண்டாக நடலாம். ரெண்டு ரெண்டு கண்ணாக வச்சு ரெண்டு அடி வீ ஒன்றரை அடி இல்லை ஒன்றரை அடி டு ரெண்டு அடி வீதம் நீங்கள் கேப் விட்டு நட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே மலர்கள் அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் கேப் முக்கியங்க. மூணு அடி வித் மூணு அடி உங்களுக்கு கேப் இருந்தால் நல்லாவே மலர்கள் ஸ்டார்ட் ஆகும். மதிப்பு கூட்டியும் விற்கலாங்க இதை. நீங்கள் இதிலேருந்தே விதை எடுத்து வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் டைம் நீங்கள் நட சொல்ல இதிலேருந்தே விதை எடுத்து வச்சு நீங்கள் நெக்ஸ்ட் டைம் நட்டுக்கலாங்க. அப்படிக்கான லாபமான பயிர் தான். ஸோ யாரும் யாராச்சும் யாரெல்லாம் இந்த கோழி கொண்ட பயிர் பண்ணியிருக்கீங்களோ அவங்களாம் மறக்காமல் எனக்கோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிக்கு ஷேர் பண்ணிட்டு போங்க. வாங்க, நான் தோட்டத்தை ஃபுல்லாக காட்டுறேன். நம்ம மலர்கள்லாம் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? கொஞ்சம் பில்லு ஏறிக்கு போச்சுங்க. பில்லு களை களை வந்து ஒரு களை வெட்டினேன், ரெண்டாம் களை வெட்டல, கொஞ்சம் வேலை இருந்ததால்.
இது வந்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போ அறுவடைன்னு பார்த்தீங்கன்னா இது நட்டு பார்த்தீங்கன்னா கிராப் எவ்வளோ நாள் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகுது, எழுபத்தஞ்சு நாள் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆயுத பூஜைக்காண்டி தான் இது வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆயுத பூஜைக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருக்குது. பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் நம்ம அறுவடைக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவோங்க. அறுவடையை ஸ்டார்ட் பண்ணி நான் உங்களுக்கு எவ்வளோ ரேட்டு போகுது, இதில் நான் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணன்ற வீடியோவை நான் தெளிவாக போடுறேன். நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம பெல் ஐக்கானத்துக்கு ஆலில் போட்டுக்கோங்க. Thank you, bye, tata.